கவியரசு கண்ணதாசன் பிறந்த சொந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது 98வது பிறந்த நாளில் அவரது திருவுருவச் சிலைக்கு கவிஞர்கள், புலவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
Sponsor by Sri Lalitha Bags Mall, Pandian திரையரங்கம் மிக அருகில், காரைக்குடி.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கவிஞர் கண்ணதாசன் பிறந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவரது 98வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் அதன் தலைவர் எஸ்.எம். பழனியப்பன் தலைமையில் கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோன்று பாரதி இலக்கிய கழகம் சார்பிலும் கவிஞர் ஜெயச்சந்திரன் தலைமையில் பல கவிஞர்கள் கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக கவியரசு கண்ணதாசனின் இஷ்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. கண்ணதாசனுக்கு புகழஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பின்னர் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கண்ணதாசன் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அக்கிராமத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு கண்ணதாசன் இலக்கிய பேரவை சார்பில் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கவிஞர் தென்னவன், லெனின், கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்டாலின், சேது பாஸ்கரா கல்வி குடும்ப நிறுவனர் கவிஞர் சேது குமணன், கவிஞர் வைகை பிரபா, மாவட்ட சுற்றுலா அலுவலர் சங்கர் உள்ளிட்ட பல்வேறு கவிஞர்கள், புலவர்கள், பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.